நாட்டில் அனுமதியின்றி வழிபாட்டு தலங்கள் கட்டப்படுவது தொடர்பான விவகாரம் அண்மைய காலமாக மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் எந்தவொரு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் வழிபாட்டு தலங்கள் கட்டப்படுவதை அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது என்று கடந்த இரு தினங்களுக்கு முன்னதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக கூறினார். பிரதமரின் அந்த அறிவிப்பை சர்ச்சையாக எண்ணாமல் நாட்டில் உள்ள ஆலயங்களின் மறுசீரமைப்பு மற்றும் அவற்றை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையாக பார்க்க வேண்டும் என்று மலேசிய இந்து ஆலயம் இந்து அமைப்புகளின் பேரவை மஹிமாவின் தலைவர் டத்தோ சிவகுமார் நடராஜா வலியுறுத்தினார்.
யாருமே ஒரு இது இல்லாமல் போய் எந்த கோயிலையும் உடைக்க முடியாது. அது தவறான விஷயம். உடை கோயில் என்னாச்சும் யாராச்சும் உடைக்கணும்னு ஆசைப்பட்டால் அது நடக்கவே நடக்காது. அது தவறான எண்ணம். நல்ல சொல்யூஷனை பண்ணுவோம். ஒரு லீகலைசேஷன் பண்ணுறதுக்கு என்ன வே, அந்த தருணம் தான் பிரதமர் கொடுத்த ஒரு ஆலோசனைகளை வந்து நாங்கள் இது ஒரு ரைட்டான முறை, ரைட்டான time, is a perfect time நம்ம சொல்கிறோம். அவங்க செய்கிற திட்டத்துக்கு அவங்களோட இணைஞ்சு இந்த கோயில் எல்லாத்தையும் நம்ம லீகலைசேஷன் பண்ணுறது தான் பெஸ்ட் வே.
தற்போதுள்ள பெரும்பாலான ஆலயங்கள் பிரிட்டிஷ் காலனித்துவத்தின் ஆட்சி காலத்தின் போது கட்டப்பட்டது என்று நம்பப்படுவதால் அதன் அசல் நிலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான உரிமைகளை முறையான ஆவணங்களுடன் அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். மேலும் அரசாங்கம் மேற்கொள்ளவிருக்கும் இந்நடவடிக்கை நாட்டிலுள்ள வழிபாட்டு தலங்கள் குறித்த முழுமையான புள்ளி விவரங்களையும் தரவுகளையும் உருவாக்க துணை செய்யும் என்றும் சிவகுமார் விவரித்தார்.
இந்த முயற்சியை எடுத்துட்டு எல்லாரும் அவங்கவுங்க டாக்குமெண்ட்டை பக்காவாக வச்சுக்கோங்க. எஸ்டேட் கோயில் வந்து அவங்கள்ட்ட நம்ம உரிமையை கேட்போம். நீங்கள் நாங்கள் எங்கள் வேலை செய்யறதுக்காக எங்களை வச்சுருந்தீங்க, அந்த நேரத்தில் எங்களுக்கு ஆலயத்தை கொடுத்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அந்த ஆலயத்தை வந்து கட்டுறதுக்காக இடத்த கொடுத்ததை அந்த இடத்த எங்களுக்கே கொடுங்க சொல்லிட்டு இந்த தருணத்தை பாயிங்க. அதே நேரத்தில் அரசாங்க நேரத்தில் இருக்கிறவங்க வந்து ஏன் அந்த அரசாங்க நேரத்துக்கு போனாங்க? கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அரசாங்கம் மூலியமாக ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு டாக்குமெண்ட் இருக்கும் அந்த இடத்துக்கு போன சொல்லுது. இதை இப்போ நேரத்தில் காமிங்க.
இதனிடையே தற்போது மக்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும் இவ்விவகாரத்தை நிர்வகிக்கவும் ஒருங்கிணைக்கவும் மடானி அரசாங்கத்தின் கீழ் ஒரு சிறப்பு பணிக்குழு நிறுவப்பட வேண்டும் என்ற பரிந்துரையையும் அவர் முன்வைத்தார். அதோடு இடமாற்றம் குறித்த அறிவிப்புகளை பெற்ற ஆலய நிர்வாகங்களுக்கு நில பிரச்சினை தொடர்பான வழிகாட்டுதல்களையும் தீர்வுகளையும் வழங்க மஹிமா தயாராக இருப்பதாக சிவகுமார் உறுதியளித்தார்.